ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதி வந்து தன்னுடைய அக்காவை பார்க்குறதுக்காக, தீபாவை பார்க்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் வராங்க. அதே இடத்துக்கு பார்த்தோம்னா ஜெயந்தியும் தன்னுடைய கணவர் அழைச்சிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்காக வரும்போது அப்போ வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க, ஜெயந்தி உங்கள் மேலே எந்த தப்புமே கிடையாது, அதாவது உங்கள் மேலே குறை எதுவுமே கிடையாது, அதனால் உங்கள் கணவர்கிட்ட நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம்னா அவருக்கு ஏதாவது குறை இருக்கான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அதனால் அவரை வர சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ ஜெயந்தி வந்து ரிசல்ட் எடுத்துகிட்டு வெளியே வராங்க. அப்போ வந்து திவாகர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை என் பக்கம் எந்த குறையும் இல்லையா, அதனால உங்களை செக்கப் பண்ணுறதுக்காக வர சொன்னாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே திவாகர் வந்து ஜெயந்தி போட்டு ஹாஸ்பிட்டல் கூட பார்க்காம பலார்னு அடிச்சிருந்தாங்க. அப்போ எல்லாருமே ஓடி வந்துருந்தாங்க. அந்த நேரம் பார்க்க கரெக்டாக இந்துமதியும் வந்து பார்த்துருந்தாங்க. அப்போ இந்துமதி பார்த்துட்டு இருக்கிறத திவாகர் வந்து கவனிக்கல. அப்போ உடனே வந்து அவங்க ஜெயந்தி வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அந்த ரிப்போர்ட் எல்லாமே கீழே விழுந்துருது. அப்போ திவாகர் வந்து சொல்கிறாங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என்னை பற்றியே வந்து இப்படிலாம் பேசியிருப்ப, நான் வந்து டெஸ்ட் எடுக்கணுமா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தோடு போகவும் அவங்க போனதுக்கப்புறமா இந்துமதி அங்கே வராங்க. அப்போ அந்த ரிப்போர்ட் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு அவங்க ஜெயந்தி கையில் கொடுக்கவும், இந்துமதி நீ அப்படின்னு சொல்லி ஜெயந்தி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ உடனே இந்துமதி கேட்குறாங்க, அக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே திவாகர் வந்து என்ன பார்த்துட்டு இருக்கிற வாரி அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்போ வந்து இந்துமதி வந்து பேசிட்டு இருக்கதை அவங்க கவனிக்கல. அவங்க பார்க்கும்போது ஜெயந்தி மட்டும் தான் நிற்கிற மாதிரி இருக்குது. உடனே ஜெயந்தி அவங்க வந்து அழுதுகிட்டே அந்த ரிப்போர்ட்டை வாங்கிட்டு போகிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என்ன பார்த்து இப்படி பேசியிருப்ப, உன்கிட்ட எந்த குறையும் இல்லை, என்கிட்ட குறை இருக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறியா, வீட்டுக்கு வா உனக்கு இருக்குது பார் அப்படின்னு திவாகர் வந்து ஜெயந்தி போட்டு திட்டிக்கிட்டே போகவும் அடுத்து பார்த்தோம்னா இந்துமதியை தான் காட்டுறாங்க. இந்துமதி வந்து தீபா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா நீ எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க அப்பா வந்துருந்தாங்க. உடனே மூணு பேர் பார்த்தோம்னா காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அவங்க அப்பா சொல்கிறாங்க, சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்கம்மா, நான் வந்து ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு வந்துருதுன்னு சொல்லி போகவும் தீபா வந்து இந்துமதிட்ட கேட்குறாங்க, இந்து என்ன பண்ணுறதுக்கு, இன்னும் 10-15 நாளில் என் வயிறு வந்து பெருசாயிரும்னு சொல்லியிருக்கிறாங்க, அதுக்குள்ளேயும் ஏதாவது பண்ணி ஆகுமே, அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு நம்ம அப்பா கிட்ட வந்து நம்ம மறைச்சிட்டோம், ஆனால் என் வயிறு பெருசாகும் போது அப்பாவுக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறதுக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ இந்துமதி சொல்கிறாங்க, அக்கா நீ கவலைப்படாதக்கா, எப்படியாவது இந்த பணத்தை நான் அவங்ககிட்ட இருந்து வாங்கிறது அப்படிங்கும்போது அவங்கள பற்றி தான் நம்மளுக்கு நல்லாவே தெரியுமே, அவங்க எவ்வளோ மோசமானவங்கன்னு, அவங்க நம்மளுக்கு பணத்தை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்துமதி சொல்கிறாங்க, அக்கா அதுக்காக தானே நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், இது எல்லா காரணம் உனக்காக தானக்கா, உனக்கு பணத்தை வாங்கி கொடுத்து உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், அதுக்காக தானே நான் அவங்க பண்ணக்கூடிய டார்ச்சர் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே இந்துமதிட்ட வந்து அவங்க தீபா சொல்கிறாங்க, அங்கே பாரு இந்து, நான் உனக்கு எவ்வளோ பிரச்சனைகளை வந்து நான் கொடுத்துருக்குறேன், ஆனால் கடைசியாக வந்து நீ எனக்கு இந்த ஒரு உதவி மட்டும் நீ செஞ்சிரு, அதுக்கப்புறமா நான் உன்னை தொல்லைப்படுத்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், அக்கா எதுக்குக்கா நீ அழுதுகிட்டு இருக்கிற, நீ அதை பற்றி கவலைப்படாத அப்படிங்கும்போது, ஆனால் அன்னைக்கு அப்பா கிட்ட நீ ஃபோனில் பேசும்போது அவங்க உன்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னி அப்படிங்கவும், ஆமாக்கா அப்பா கிட்ட வேற நான் என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னா நான் வந்து உண்மையை சொன்னாக்கி அப்பாவால் தாங்கிக்க முடியாது, அதனால தான் அப்படி பொய் சொன்ன அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அப்போ கர்ணா வந்து இந்துமதிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கவும் இந்துமதி வந்து ஃபோனை கட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. யார் பண்றா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அந்த கர்ணா தான் ஃபோனை பண்றா அப்படிங்கிறாங்க.
அப்பவும் கர்ணா வந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்கவும் அப்போ இந்துமதி வந்து ஃபோன் அட்டன் பண்றாங்க. நான் தான் ஃபோனை கட் பண்ணிட்டே இருக்கிறோம்ல, எதுக்காக நீ உனக்கு ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ற அப்படிங்கவும், இங்க பாரு இந்துமதி, நீ ஹாஸ்பிட்டலில் உங்க அக்காவை பார்க்கறதுக்காக வந்திருக்குன்னு எனக்கு தெரியும், நீ எங்க இருக்கிறேன்னு சொல்லு, நாங்கள் வந்து உனக்கு கூட்டிட்டு வந்துடுது அப்படிங்கவும், அண்ணனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் அப்படிங்கவும், என்ன என்னை பயமுறுத்திட்டு இருக்கிறியா, நான் ஒன்றும் யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு இந்துமதி சொல்லவும், எங்க பாரு நான் வந்து அதாவது பெரிய ஐயா சொன்னாருன்னு தான் நான் உன்னை கூப்பிட்டதுக்காக வந்திருக்கிறேன், நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்காது, நீ எங்கே இருக்குன்னு சொல் அப்படிங்கும்போது நான் ஹாஸ்பிட்டலில் கேண்டீனில் தான் இருக்கிறேன் அப்படிங்கவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே இந்துமதியை தேடி அவங்க வந்து கேண்டீனுக்கு வந்துட்டு இருக்கும்போது அப்போ இந்துமதியோட அப்பா வந்து கர்ணாவை பார்க்குறாங்க. கர்ணாவை பார்த்ததுமே உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சட்டையை பிடிச்சி அடிக்கிறதுக்காக போகவும் அப்போ கரெக்டாக இந்துமதி வந்துருந்தாங்க. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் புருஷனை கை நீட்டி நீங்கள் அடிக்கிறதுக்காக போவீங்க, ஃபர்ஸ்ட்டு ஒரு சட்டையில இருந்து கை எடுங்கப்பா அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே கர்ணா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்துமதி நம்மளுக்காக இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்காள் அப்படின்னு. அப்போ உடனே பார்த்தோம்னா இந்துமதியோட அப்பாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா நீ சொல்றேன்னு கேட்கும்போது, அப்பா என்ன இருந்தாலும் சரிதான், அவர் என் கழுத்துல தாலி கட்டி இருக்கிறாரு, அவர் இப்போ என் புருஷன், அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அநாகரிகமாக நடக்கிறது என்னால் தாங்கிக்க முடியாது, இன்னும் முறை நீங்கள் இப்படிலாம் பண்ணுறாதீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்க அப்பா அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கிறாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்துமதி வந்து கிளம்புறாங்க. அப்போ பார்க்கும்போது கர்ணா வந்து பைக் எடுக்கவும் நம்ம பைக்லேயே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் பைக்கில் தான் போகிறோம், வேற என்ன வேற எதுலையாவது போகணுமா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு கர்ணா வந்து கேட்டுட்டு இருக்கவும் உடனே அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அவங்க தீபாவும் இந்துமதியோட அப்பாவும் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ கர்ணா வந்து பைக்கில் ஏறும்போது உடனே இந்துமதி வந்து அவங்க அப்பாவை பார்த்துட்டு அவங்க பைக்கில் ஏறிட்டு அவங்க கர்ணாவை அப்படியே அவங்க வந்து பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே உடனே இந்துமதியோட அப்பா வந்து தீபா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா ஒருவேளை வந்து அவளும் உண்மையிலேயே கர்ணாவை விரும்பி இருக்காளோ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ தீபாவுக்கும் உண்மையிலேயே தெரியும் இந்துமதி வந்து இந்த மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு. ஆனாலும் தன்னுடைய அப்பா வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீபா எதுவுமே பேசாம அமைதியா இருக்கவும் உடனே வந்து அவங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ கர்ணா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பரவாயில்லையே என் மேல உனக்கு அவ்வளோ பாசமா என்ன, உங்க அப்பா கிட்ட என்னை விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்கிறீ அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எங்க அப்பா வந்து அப்புறமா நம்மளை பத்தின உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவர் எந்த அளவுக்கு வருத்தப்படுவார்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் இப்படிலாம் சும்மாலாம் நடிச்சேன் அப்படிங்கும்போது, எனக்கு தெரியும் தெரியும் நீ இப்படிதான் சும்மா நடிச்சிருப்பேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து இங்கே பார்த்தோம்னா ஜெயந்தியை தான் காட்டுறாங்க. ஜெயந்தி வந்து கார்ல உட்காந்து அழுதுகிட்டே வரும்போது உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா திவாகர் கார் நிறுத்திடுறாங்க. நிறுத்தினதுமே ஜெயந்தி கீழே இறங்கு அப்படின்னு சொல்லவும், எதுக்குங்க என்னை கீழே இறக்கி விடுதீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா உன் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு என்ன இப்படிலாம் நீ கூப்பிட்டுருப்ப, உனக்கு வந்து நான் எப்படியாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ல, அதுக்கு தான் உன்னை நான் ரோட்லேயே நிறுத்திட்டு போறேன், நடந்தே வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கார் எடுத்துட்டு போகவும் உடனே வந்து ஜெயந்தி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னங்க தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க, என்னை கூட்டிட்டு போங்க, என்ன அப்படி நடு ரோட்ல நிப்பாட்டிட்டு போகாதீங்கன்னு சொல்லவும் திவாகர் கார் எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஜெயந்தி வந்து திவாகருக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கவும் ஃபோனை வந்து அவங்க கட் பண்ணி விட்டுருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜெயந்தி நடு ரோட்டில் நின்று அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியும்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அந்த வழியோட பார்த்தோம்னா அவங்க கர்ணாவும் அதுக்கப்புறமா வந்து இந்துமதியும் பைக்கில் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வரக்கூடிய வழியில தான் வந்து இவங்களும் நின்று அழுதுகிட்டு இருக்கவும் உடனே கர்ணா பைக்கை நிறுத்துறாங்க.
என்ன நீ எதுக்காக இங்க நின்று அழுதுகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே இது பார்த்ததுமே இந்துமதி வந்து ஜெயந்தி கிட்ட கேட்குறாங்க, என்னக்கா என்னாச்சு, இது எதுக்காக இங்க நின்று அழுதுகிட்டு இருக்கிறீங்க, கார்ல தானே நீங்க வந்தீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே ஜெயந்தி வந்து தன்னுடைய தலையில அடிச்சுட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எல்லாம் என் தலையெழுத்து, வேற என்ன சொல்றதுக்கு அப்படின்னு கேட்கும் போது அப்ப கர்ணா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நீ என்னாச்சுன்னு சொல்லுங்க அப்படிங்கும் போது அப்ப நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கிட்டதுமே இந்துமதியும் கர்ணாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து ஜெயந்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த அளவுக்கு இவனுங்க மோசமா இருப்பானுங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவன்கிட்ட வந்து நான் மாட்டிக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன். இப்போ என்னன்னா வந்து இந்துமதி இந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா கர்ணா, நீ இந்துமதியை வந்து கைவிட்டுறாத, அவனுங்களை பேச்செல்லாம் நீ கேட்டுட்டு இருக்காத அப்படின்னு இந்துமதியை பத்தி அவங்க கர்ணா கிட்ட ஜெயந்தி சொல்லவும் இது கேட்டதுமே வந்து கர்ணா வந்து இந்துமதியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்துமதி வந்து சொல்றாங்க, அக்கா நீங்க வந்து அவர் கூட பைக்ல போங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்லம்மா நான் நடந்தே வரேன், இப்ப பைக்ல நான் வரதை பார்த்தாக்கி அதுக்கும் எனக்கு ஏதாவது தண்டனை கொடுப்பானுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜெயந்தி அழுதுகிட்டே நடந்துட்டு வராங்க. இங்க பார்க்கும்போது கர்ணாவை தான் காட்டுறாங்க. இப்ப கர்ணா வந்து இந்துமதி பத்தி நினைச்சிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது வந்து நம்ம வந்து இந்துமதிக்கு பணத்தை வாங்கி கொடுக்கணுமே அப்படின்னு கர்ணா நினைச்சிட்டு வருவோம். இப்போ இந்துமதி வந்து கிருபாவையும் திவாகரையும் போட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இவங்கெல்லாம் மனுஷங்களா என்னது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கப்போ, இங்க பாரு நீ அண்ணன்களை இந்த மாதிரி பேசிட்டு இருக்காது அப்படிங்கப்போ, ஆமா சும்மா நீ தான் அண்ணன்னு சொல்லி தலைமையில தூக்கி வைக்கணும். அந்த அக்காவோட நிலைமையை பார்த்தியா, அவங்க என்ன தப்பா பேசிட்டாங்க, அவங்க நடக்கிறத தானே சொன்னாங்க, இதுல என்ன தப்பு வண்டி கிடக்குது, அதுக்காக தன்னுடைய பொண்டாட்டின்னு கூட பார்க்காம நடுத்தருவில் இப்படி நிக்க வச்சுட்டாங்களா, அது மட்டுமா ஹாஸ்பிட்டல்ல எல்லாரும் முன்னாடி வச்சு அவர் அடிச்சாரு தெரியுமா, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே கர்ணா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அவங்க ஹாஸ்பிட்டல் வச்சு அடிச்சதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இந்த அளவுக்கு உனக்கு மோசமா இருப்பானுங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே கர்ணாவோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருது. ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், இந்துமதி சொல்றதுலயும் உண்மை இருக்குது, நம்ம என்னதான் அண்ணன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருந்தாலும் சரிதான், ஆனா வந்து அவன் இந்துமதி சொல்றதுல எந்த தப்புமே கிடையாது. ஜெயந்தி அண்ணி என்ன தப்பு பண்ணுனாங்க, குழந்தை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு டெஸ்ட் பண்ணதுக்காக தானே ரெண்டு பேரையும் அதாவது அவங்க வர சொன்னாங்க. அப்ப அண்ணி மேல எந்த தப்புமே இல்லை, அதனால தானே அவரை வந்து செக் பண்ணதுக்கு வர சொன்னாங்க, மற்றபடி என்ன தப்பு இருக்குது, இவர் பண்ணினது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கர்ணா வந்து நினைக்கிறாங்க. அதனால வந்து கர்ணா பார்த்தோம்னா இந்துமதியும் இந்த மாதிரிக்கு எந்த வித கஷ்டமும் பற்றக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் 10 லட்ச ரூபா பணத்துக்காக தானே இந்த வாழ்க்கையை வந்து அதாவது ஏற்றுக்கிட்டா, அதனால அவளுக்கு நம்ம எப்படியாவது நம்ம உதவி பண்ணணும், அவள் அக்காவுடைய கல்யாணத்தை நம்மளே நடத்தி வைக்கணும், அதுக்கு கர்ணா அண்ணன்கிட்ட எப்படியாவது 10 லட்ச ரூபா பணத்தை நம்ம வந்து இந்துமதிக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கர்ணா வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க, இந்துமதிக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து எப்படி பார்த்தாலும் சரி தான் கிருபாவுக்கு எதிராக கர்ணா மாறுவாங்க. அடுத்தது அந்த கதையில என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.